வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா? 8இன் மடங்கு, 8இன் மடங்கு என்னது? 8, 16, 24, 32, 40 இந்த வரிசைகளில் வருமா? இதில் அந்த மாதிரி நம்பர் வந்து 56, 7 8 56. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் 5 மற்றும் 10இன் பொது மடங்கு அப்படின்னா அது 20 தான்ப்பா. 5 மற்றும் 10இன் பொது மடங்கு 20. நீங்கள் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் லெசனில் இதெல்லாம் பார்த்துருக்கோம். பொது மடங்குனா என்ன, மீப்போமானா என்ன, அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் பகா எண் எது அப்படின்னா 4 பகு எண், 2 2 4ன்னு வகுப்படும், மூவஞ்சா 15, மும்மூணா 9. பகா எண்ணா ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுப்படும் சொல்லிருக்கோமா, அப்போ 3 தான். அடுத்து இக்கடிகார முட்களுக்கு இடைப்பட்ட கோணம் விரிஞ்சு தானப்பா இருக்குது, இப்போ இது வந்து விரிகோணம். அடுத்து பாருங்க, இதை வந்து காரணி செடியில் விடுபட்டுள்ள எண் என்ன? 15 5ஆல் பெருக்குங்க. சரி, 5 எதால் பெருக்குனா 15 கிடைக்கும்னா அஞ்சாவது வாய்ப்பாடு சொல்லணும். ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10, மூவஞ்சா 15. இப்போ 3ஆல் பெருக்குனா தான் 15ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, 3க்கும் 13க்கும் இடையே உள்ள பகா எண்கள், இது ரெண்டுக்கும் இடையே உள்ள பகா எண்கள் என்னென்னா 5, 7, 11. சரிங்களா? அடுத்து 4 மற்றும் 8இன் பொது மடங்குகள் இங்கே கொடுத்துட்டாங்க. அப்புறம் 4 மற்றும் 8இன் மீப்போமா நம்ம கண்டுபிடிப்போம்ல. 4னா இப்படி போட்டு ஈரெண்டா 4, 8னா 2 4, அப்புறம் 2 ஈரெண்டா 4. இது ரெண்டு கொண்ட பொதுவான வடிவம் அப்படின்னா எப்படி எழுதலாம்? இதுக்கு இதுக்கும் ஒன்றா எடுத்துக்கலாம், அப்புறம் இதையும் இதையும் ஒன்றா எடுத்துக்கலாம், இதை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஈரெண்டா 4, 4 ரெண்டா 8. இதுதான்ப்பா இதோட ஆன்சர். நம்ம ஆல்ரெடி மீப்போமா பொது மடங்குகள் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது தான். 12இன் மடங்கு அல்லாத எண் 42. 48 வரும். 4 12 48, 2 12 24, 3 12 36. பாருங்கள், இந்த கடிகார முட்களுக்கு இடைப்பட்ட கோணம் விரிகோணம். பாருங்கள், விரிஞ்சு தான் வருது. இந்த கோணத்தை நீங்கள் இப்படி போட்டு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், காரணி செடியில் விடுபட்ட எண் பாருங்கள் 12ன்னு கொடுத்துருக்காங்க, 4. அப்போ நாலாவது வாய்ப்பாடு சொன்னீங்கன்னா இங்கே என்ன நம்பர் போட்டால் 12ன்னு வரும்னு பார்க்கலாம். 1 4 4, 2 4 8, 3 4 12. இப்போ 4 இங்கே இருக்குது, இங்கே 3 போட்டோம்னா இங்கே 12ன்னு வரும். இப்போ 3 தான் இதோட ஆன்சர். அடுத்து பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு விடையளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? மிகச்சிறிய பகா எண் எதுனா 2 தான். 1ன்னு யாரும் போட்டிருக்காங்க. 1 வந்து பகா எண்ணும் அல்ல, பகு எண்ணும் அல்ல. 2 தான் மிகச்சிறிய பகா எண். அடுத்து இரட்டை எண்களில் 2ஐ தவிர மற்ற எண்கள் பகு எண்கள் நம்ம பார்த்துருக்கோம். 6 மற்றும் 10இன் மீ போமானா 30. அடுத்து முட்களுக்கு இடையே விரிகோணம் அமைந்துள்ள கடிகாரம்னா இதுதான் இப்போ விரிகோணம், மற்றதெல்லாம் குறுங்கோணமாக தான் இருக்கும். அடுத்து கடிகார முட்கள் நேர்கோணத்தை அமைக்கும் நேரம் 6 மணி. சரிங்களா? நேர்கோணமாக இருக்கும். நம்ம பார்த்தோமா, நேர்கோணம்னா அது 6 மணி. பகா காரணிகளை மட்டும் கொண்ட கூற்று. பகா காரணிகள்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுக்கப்படக்கூடியது தானே. பாருங்க, இதில் பார்த்துங்க 2 3 5, இது மூணுமே பகா எண்கள் தானேப்பா. மற்றதில் இது வந்து பகு எண்ணாக வரும், இதில் வந்து இது பகு எண், இதில் இது பகு எண். இப்போ பகா எண் மட்டும் கொண்டது வந்து இதுதான். அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடு. அனைத்து பகா எண்களின் மடங்குகளில் அவற்றை தவிர பிற மடங்குகள் பகு எண்கள். சரிங்களாப்பா? இதுதான் சரியான கூற்று. அடுத்து பாருங்க, சண்முகம் 4 நாட்களுக்கு ஒரு முறையும் சந்தானம் 6 நாட்களுக்கு ஒரு முறையும் நீச்சல் குளத்திற்கு செல்கின்றன.
இன்று இருவரும் நீச்சல் குளத்தில் சந்தித்தால் மீண்டும் எத்தனை நாட்களில் சந்திப்பர்? இது இந்த மாதிரி தான்ப்பா கண்டுபிடிக்கணும். 4ன்னு போட்டிங்கன்னா இந்த மாதிரி, 6ன்னு போட்டிங்கன்னா 2 2 6. இதில் பார்த்தீங்கன்னா 2 × 2, இதில் 2 × 3. இது ரெண்டும் சேமாக இருக்கிறதுனால ஒரு தடவை எடுத்துக்கலாம். இங்கே 2 × 3, 2 4, 4 3 12. அப்போ 12 நாட்களில் சந்திப்பர். சரிங்களா? அப்புறம் கடிகாரம் 2:40 மணியை காட்டும்போது கடிகார முட்களுக்கு இடைப்பட்ட கோணம் 2:40. நீங்கள் வந்து அதை போட்டு பாருங்கள். 2:40 எங்கே வரும்? 8க்கு நேராக தானே வரும். இந்த மாதிரி வரக்கூடியது. அப்போ இது வந்து விரி கோணமாக வரும். அடுத்து எந்த இணை சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 12 மணி ரெண்டுமே ஒரே இதில் தானே இருக்கும். பெரிய முள்ளும் சின்ன முள்ளும் ஒரே இதில் இருக்கும். அது வந்து பூஜ்ஜிய கோணம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ இது எல்லா ஆன்சரும் பார்த்தாச்சு. இதுக்குண்டான ஆன்சர்ஸ்லாம் இங்கே வந்து மார்க் பண்ணிடணும். ஓகே குட்டீஸ், இன்றைக்கி நம்ம செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸாக பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.